saattai நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முக்கிய ஆக்டரான சேலஞ்சிங் ஸ்டார் அப்படின்னு அந்த கர்நாடகா மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு நபர் தான் தர்ஷன் அப்படின்ற ஒரு ஆக்டரு. இவர் தன்னோட நெருங்கிய தோழியான பவித்ரா அவர்களை இன்னொருத்தர் வந்து ஆபாசமாக இணையதளத்தில் பதிவிட்டார் அப்படின்ற ஒரு காரணத்தினால கொலை வழக்கு அவர் மேலே பதிவு செய்யப்பட்டு அவர் வந்து சிறைப்படுத்தப்பட்டிருந்தாரு. இப்போ அது குறித்து குற்றப்பத்திரிகை வந்து வெளியாயிருக்குது. உண்மையிலேயே என்ன நடந்தது, அவரை கொலை செஞ்சது யாரு, இதுக்கும் தர்ஷனுக்கு என்ன சம்பந்தம், இந்த கொலையில உண்மையிலேயே தர்ஷன் ஈடுபட்டிருக்காரா, இந்த கொலையை செஞ்சது யாரு அப்படின்றது தான் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்க போறோம். கடந்த ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ஒரு டெலிவரி பர்சன் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா ஒரு தனியார் அபார்ட்மெண்ட்டுக்கு டெலிவரி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது இந்த சாக்கடை தண்ணிலாம் போகும் பாத்தீங்களா, அந்த வாய்க்கால், அதுல வந்து ஒரு வித்தியாசமான ஒன்று கடக்கிறத அவர் கண்டறிகிறாருங்க. அது என்னன்னு அவர் பார்த்தே தீரணும் அப்படின்றதுனால கடந்து போக முடியாம வாகனத்தை ஒரு புறம் வந்து நிப்பாட்டிட்டு போய் பார்க்குறாருங்க. அப்படி பார்க்குற அவருக்கு ஒரு அதிர்ச்சி சம்பவம் தான் காத்துட்டு இருக்குது. ஏற்கனவே இந்த கொலை செய்யப்பட்டு அழுகி போன ஒரு பிணம் வந்து கிடக்கிறத அவர் பார்க்குறாருங்க. இது வந்து ஒரு நாலஞ்சு நாய்கள் சேர்ந்து கொதறி போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சேதம் அடைஞ்சிருக்குது. அதனுடைய வாய்ப்பகுதியெல்லாம் அழுகி போன மாதிரி மண்டை ஓட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஓட்டைகள் பெரிதளவு இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில அந்த உடல் இருக்குது. அதை கண்டறிஞ்ச அவர் ரொம்ப பதட்டத்துக்கு உள்ளாயிடுறாரு. அதை தொடர்ந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டி கிட்டேயே இதை தகவல் கொடுக்குறாரு. அந்த செக்யூரிட்டி வந்து பார்த்துட்டு அவர் காவல்துறைக்கு புகார் அளிக்கிறாருங்க. இதன் அடிப்படையில் காவல்துறை விரைந்து வராங்க. இது யாரு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கணுன்றதுக்காக முதல்ல யாரு பார்த்தது, இது எப்படி பார்த்தீங்க, எவ்வளவு நாள் அங்கே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை மேற்கொள்றாங்க. இந்த விசாரணை அடிப்படையில் இந்த நபர் யாரு அப்படின்னு கண்டறியணுன்றதுக்காக ஃபாரன்சிங் லேபுக்கு அனுப்புறதுக்காக அந்த உடலை வந்து பறிமுதல் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. அப்படி எடுத்துட்டு போய் ஃபாரன்சிங் லேப்ல அது ரிசர்ச் பண்ணி கண்டறியப்பட்ட போது தெரியுது, சித்திரதுர்கா அப்படின்னு ஒரு கிராமத்தை சேர்ந்த ரேணுகா சாமின்ற நபர் தான் அந்த நபர் தெரியுதுங்க. இவர் அந்த சித்திரதுர்கான்ற பகுதியில் ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இப்படி மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திட்டு இருந்த நபருக்கு தர்ஷன் அப்படின்னா ரொம்ப பிடிக்குங்க. தர்ஷனுடைய நடிப்பினாலையும் அவருடைய நடனத்தினாலையும் அவருடைய நடிப்பாற்றினாலையும் இவர் ரொம்ப கவரப்பட்டு மிகப்பெரிய ஃபேனா இருந்திருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய இந்த ரேணுகா சாமி அப்படின்ற நபர் என்ன பண்றாருன்னா தர்ஷனுக்கும் அவங்களோட மனைவிக்கும் விவாகரத்து ஏற்படுது. இந்த விவாகரத்தின் காரணமா அந்த பகுதியில் உள்ள பவித்ரா அப்படின்ற ஒரு ஆக்டருக்குள்ள அவங்களுக்கு பழக்கம் ஏற்படுதுங்க. இந்த பழக்கத்தினால இவர் ரொம்பவும் கோபம் அடைஞ்சாரு. இந்த கோபத்தின் அடிப்படையில பவித்ரா அவர்களுக்கு மிகவும் ஆபாசமாகவும் தவறாகவும் இணையதளத்தில் வந்து தொடர்ந்து அவர் பதிவு பண்ணிட்டே இருக்காரு. இதனால வந்து கோபம் அடைந்த அந்த பவித்ரா என்ன பண்றாங்கன்னா தர்ஷன் அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒரு நபர் எனக்கு வந்து ஆபாசமான புகைப்படம் அனுப்புறான், என்னை தவறா அந்த மாதிரி பேசுறான் அப்படின்னு சொல்றாங்க. தர்ஷன் அவர்கள் அதெல்லாம் பார்த்துட்டு உண்மையிலே ரொம்ப கோபமாயிட்டாரு. அவர் என்ன பண்றாருன்னா தன்னோட நடிகர் சங்க தலைவர்கிட்ட இவனோட அந்த ஐடியா கொடுக்குறாருங்க. இவன் யாருன்னு எனக்கு கண்டறிஞ்சு இவனை உடனடியாக நீங்க கூப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு ஒரு கட்டளை இடுறாருங்க. இதன் அடிப்படையில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நபர் இருக்கார் பார்த்தீங்களா, ரேணுகா சாமின்ற நபர், அவருக்கு தர்ஷன் அவருடைய மேனேஜரை வச்சு ஒரு பெண் மாதிரி பேசி அந்த ரேணுகா சாமின்ற நபரை நான் உங்களை பார்க்கணும், எங்க சார் வந்து உங்களை பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பொய்யை சொல்லி வரவழைச்சிருக்காங்க. இந்த ரேணுகா சாமி என்ன பண்றாருன்னா, நம்மளோட தலைவன் நம்மளை பார்க்கணும்னு கூப்பிட்டுட்டான், எவ்வளோ கஷ்டப்பட்டாச்சும் நம்ம தலைவனை பார்த்தே ஆகணும், இதுதான் நமக்கு கிடைச்ச கடைசி வாய்ப்பு அப்படின்னு தலைவனை பார்க்கறதுக்காக இவர் போறாருங்க. ஒரு கார் வந்து எட்டாம் தேதி இவர் வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்து இவர் வந்து பிக்கப் பண்ணிட்டு போகுதுங்க. இதை தொடர்ந்து அவர் காணாம போயிடுறாரு. காணாம போன அவருக்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரிய வரல. அதன் பின்னாடி தான் அவர் அந்த வாய்க்காலில் கொலை செய்யப்பட்டு கடந்தாங்க. இதை தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு நாலு பேர் நூத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டருக்கு அங்காண்ட இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையத்தில் போயிட்டு நாங்க தான் அவரை கொலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சரணடைறாங்க. அவங்க ஏன் சரணடைஞ்சாங்க, எதுக்கு சரணடைஞ்சாங்க, உண்மையிலேயே அவங்க தான் அதை கொலை செஞ்சாங்களா அப்படின்னு காவல்துறை விசாரணை நடத்துறாங்க. அந்த விசாரணை அடிப்படையில் அவங்க நாலு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, ரேணுகா சாமின்றவன் எங்களுக்கு பணம் தரணுங்க, நாங்கள் அந்த பணத்தை கேட்டோங்க, தர முடியாது, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கன்னு சொன்னா வேற வழி இல்லாமல் நாங்களும் கொன்னுட்டோங்க அப்படின்னு நாலு பேர் சொன்னாங்க. உண்மையிலேயே காவல்துறை ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னடா பணம் தரலன்ற காரணத்தினால கொலை பண்ணுவீங்களா அப்படின்னு அவங்க கேட்கும்போது இவனுங்க கொஞ்சம் கூட பதட்டமே படாம ரொம்பவும் தைரியமா பேசியிருக்கானுங்க. இவனுங்க தைரியம் தான் என்ன பண்ணுதுன்னா காவல்துறைக்கு ரொம்ப ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துங்க. இந்த சந்தேகத்தின் அடிப்படையில தான் காவல்துறை வந்து இவனுங்களை இது மாதிரி விசாரிச்சா பத்தாதுன்னு சொல்லிட்டு தீவிரமா விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. இந்த விசாரணையில தான் ஒரு திடுக்கிடும் தகவல் ஒன்று வெளியாகுதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முக்கிய ஆக்டரான தர்ஷன் அவர்கள் சொல்லி தான் நாங்கள் இதை செஞ்சோம், எங்களுக்கு ஆளுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்துருந்தாங்க, இதன் அடிப்படையில் தான் நாங்கள் கூப்பிட போனோம், பின்னாடி அவங்க கொலை செய்ய சொன்னாங்க, நாங்கள் கொலை செஞ்சு அவரை கூவாத்தில் போட்டுட்டோங்க அப்படின்னு ஒரு தகவலையும் சொல்றாங்க. இவனுங்க நாலு பேர் சொல்றதை கண்டு காவல்துறையை உண்மையிலே நம்ப முடியலங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பிரபலமான ஆக்டர் ஒருத்தர் சாதாரண ஒரு நபரை கொல்லக்கூடிய அவசியம் என்ன இருக்குது, அவர் இதை செஞ்சிருக்க மாட்டாரு, இவனுங்க பொய் சொல்றானுங்க அப்படின்னு காவல்துறை நினைக்கும் போது தொடர்ச்சியா இவனுங்க நாலு பேருமே தர்ஷன் தான் சொன்னு அடிச்சு சொன்னதுனால காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. உண்மையிலேயே இல்ல தர்ஷன் ஈடுபட்டிருப்பாரா அப்படின்ற ஒரு அடிப்படையில் என்ன பண்றாங்கன்னா விசாரணையை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சாதாரண ஆள் கிடையாதுங்க, அவர் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரபலமான ஆக்டர். அவரை நம்ம போய் விசாரணை கூப்பிட்டோம்னா எவிடன்ஸ் அது இதுன்னு கேட்பாங்க, எதுவுமே இல்லாமல் நம்ம போய் எப்படி கைது பண்றதுன்னு காரணத்தினால இவங்க வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. இந்த விசாரணை அடிப்படையில் தான் ஒரு உண்மை வெளிவருதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிணம் கடந்தது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பர்டிகுலர் டைம்ல அந்த தர்ஷனுடைய ஸ்கார்பியோ கார் ஒன்று அந்த வழியாக வந்து போயிருக்கு. இந்த கார் வந்து தர்ஷன் அவர்களுடைய பெயரில் தான் இது வாங்கப்பட்டிருக்கும் கூடங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவரோட ஷூ ஒன்று அந்த இறந்த இடத்துல வந்து கிடக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் அவரோட மொபைல் நம்பரு அந்த இறந்த பகுதியில் அந்த பர்டிகுலர் டைமில் அங்கே உள்ள ஒரு டவர்லையும் அது பதிவாயிருக்குதுங்க. இதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்கன்னா, இரண்டு நாட்களிலேயே மைசூரில் வச்சு அந்த தர்ஷன் அவர்களை காவல்துறை கைது பண்ணுறாங்க.
காவல்துறை அவரை மட்டும் கைது பண்ணது மட்டும் இல்லாம பவித்ரான்ற நபர் இன்னும் ஒரு பதினாறு பேர், மொத்தமா பதினெட்டு பேரை இந்த வழக்கின் அடிப்படையில் மொத்தம் பதினெட்டு பேரை காவல்துறை கைது பண்ணி விசாரணை மேற்கொள்றதுக்காக அழைச்சிட்டு கொண்டு போறாங்க. இதுக்கு அப்புறம் தாங்க பல அதிர்ச்சியான சம்பவங்களே காத்திருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரை எப்படி கொலை செஞ்சீங்க, ஏன் செஞ்சீங்கன்னு கேட்கும்போது இவங்க ஒவ்வொன்றா வந்து ஃபர்ஸ்ட் வந்து நாங்க செய்யல, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. பிறகு வந்து விசாரணை தெரிய வந்திருக்குங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, கார்ல அவரை அழைச்சிட்டு வந்தவங்க ஒரு ஷெட்டுக்குள்ள கொண்டு போய் அடைச்சிருக்காங்க. ஷெட்டுக்குள்ள அடைச்சதுக்கு அப்புறம் தர்ஷன் அவர்களும் பவித்ரா அவர்களும் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அந்த அறையில கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு மேல இருந்திருக்காங்க. தர்ஷன் அவர்கள், என்னோட காதலியை வந்து நீ இந்த மாதிரி புகைப்படம் தவறா எடுத்து அனுப்புவியா, ஆபாசமா எடுத்து அனுப்புவியா, அவரை நீ தவறான முறையில உடலுறவுக்காக நீ அழைப்பியா அப்படின்னு என்ன பண்றாருன்னா தன்னோட பெல்ட்டை கழட்டி ரொம்ப கொடூரமான முறையில அவரை தாக்கியிருக்காருங்க. இவரை அடிச்சதுக்கு அப்புறம் பவித்ரா என்ன பண்ணிருக்காங்கன்னா தன்னோட காலனியை கழட்டி செருப்பாலேயே அவங்க ரொம்ப அடிச்சிருக்காங்க. இதனால அவர் கன்னம் ரொம்ப சேதமாகி அந்த கன்னத்தின் மூலியமா பிளட் வந்து இவங்களோட செருப்புலையும் படிஞ்சிருக்குங்க. இதுவும் விசாரணை தெரிய வந்திருக்குங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அந்த இவங்க அடிச்சுட்டு போயிட்டாங்க. அங்க உள்ள நபர்கள் ஃபுல்லா அவர் ரொம்ப அடிச்சு துன்புறுத்தி அவருடைய ஆணுறுப்புல மிக கொடூரமா தாக்கியிருக்காங்க. இதன் அடிப்படையில் அவர் உயிர் இருந்ததுன்னு தெரிய வருதுங்க. இப்படிலாம் செய்யப்பட்ட அவங்க ஒரு வழியா அவரை எப்படியாச்சும் கொன்னு நம்ம கூவாத்துல கொண்டு போய் தள்ளிடணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இதற்கு தர்ஷன் அவர்கள் முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு அப்படின்னு தகவல் இருந்து வெளியாகுதுங்க. இப்படி பத்துக்கும் மேற்பட்டவர் அவரை அடிச்சு துன்புறுத்தி அவர் உடல்ல மிக சேதங்களை ஏற்படுத்தி அவரை கொலை பண்ணி கூவாத்துல எரிஞ்சிருந்தாங்க. இப்போ இது குறித்து அறிக்கை வெளியாயிருக்குங்க. அந்த குற்றப்பத்திரிகை என்ன சொல்றாங்கன்னா, அவங்க உடம்புல முப்பத்தி ஒன்பது இடத்துக்கு மேல காயம் இருந்ததாகவும் அவரோட நெஞ்சு எலும்பு மிக சேதம் அடைஞ்சு நொறுக்கப்பட்டதாகவும் அவர் மண்டையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெட்டு ஏற்பட்டதாகவும், அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு நம்பவே முடியலங்க அந்த சம்பவம். அவரோட ஆண் உறுப்புல பாத்தீங்கன்னா மெகர் அப்படின்னு ஒரு மின்சாரத்தை பாய்ச்சி அவர் வந்து கொலை செஞ்சதும் விசாரணை தெரிய வந்திருக்குங்க. இந்த மாதிரி அவரை பல்வேறு வகையான திட்டங்களை போட்டு வரவழைச்சு கொலை செஞ்சிருக்காங்க தர்ஷன் அவர்களும் பவித்ரா அவர்களும். இதற்காக பதினெட்டு பேர் இப்போ வரைக்குமே சிறையில இருக்காங்க. இவர் வந்து இந்த வழக்கில் தான் ஈடுபட்டிருக்காரா, இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வேற செஞ்சிருக்காரா அப்படின்னு விசாரணை மேற்கொள்ளும் போது தான் இன்னும் பல திடுக்கிடும் தகவல் வந்து வெளியாகுதுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஏற்கனவே விஜயலட்சுமி அப்படின்னு ஒரு மனைவி இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு பதினோரு வயசு குழந்தைங்க இவங்களுக்கு இருக்காங்க. இப்படி இருக்கிற அந்த பெண்ணுகிட்ட இவர் தவறான முறையில் நடந்து அந்த பெண்ணை வந்து ரொம்ப அடிச்சு துன்புறுத்தி பிசிக்கலா அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணினதாக அவங்க ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறாங்க. இந்த வழக்கின் காரணமாக தர்ஷன் அவர்கள் இருபத்தி எட்டு நாட்கள் சிறையிலேயே இருக்காருங்க. இது மட்டும் இல்லாம அவரோட கார் டிரைவர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் அப்படின்ற ஒரு நபர் தற்கொலை லெட்டர் ஒன்று எழுதி வச்சுட்டு தானாவே சூசைட் பண்ணிக்கிறாருங்க. இதுலயும் இப்போ காவல்துறைக்கு விசாரணை வந்திருக்குது. என் விசாரணை குறித்து என் குடும்பத்தார் யாருமே காவல்துறையிட்ட போய் புகாரும் கொடுக்க வேணாம், நான் எதனால செத்தேன்னு அவங்க கேள்வியும் கேட்க வேணாம், நான் தனியாக வாழ பிடிக்கல, நான் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், அதன் காரணமாக தான் நான் உயிரை விடுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருங்க. இவர் மட்டும் இல்லாம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மல்லிகார்ஜுன் அப்படின்ற ஒரு நபர் வந்து அவருக்கு இதே மாதிரி மேனேஜராக வேலை பார்க்குறாருங்க. அந்த மேனேஜரு கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகள் ஆகியுமே இன்ன வரைக்கும் எங்கே இருக்காருன்னு தெரிய வரல. காவல்துறையும் கூட அதை கண்டறியவும் முடியலங்க. இதுலேயும் சந்தேகம் இருக்கப்படுவதாக காவல்துறை தரப்புல சொல்லப்படுது. இப்படி ஏற்கனவே விஜயலட்சுமி கூட திருமணமான தர்ஷன் அவர்கள் இப்போ பவித்ரா கூட இருந்ததுக்கு இவர் தான் காரணம். இந்த பவித்ரா இல்லைன்னா விஜயலட்சுமி தர்ஷன் அவர்களும் சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்கன்னு தர்ஷன் அவர்கள் ரசிகர்கள் அனைவருமே பவித்ரா மேல கோபம் அடைஞ்சிடறாங்க. இந்த கோபத்தின் காரணமா பலர் வந்து என்ன பண்றாங்கன்னா பவித்ரா அவர்களுடைய ஐடியை தேடி கண்டறிஞ்சு அவங்கள வந்து ரொம்ப திட்டுறாங்க. இப்படி திட்டின ஒரு நபர் தான் இந்த ரேணுகா சாமின்ற நபருங்க. இந்த ரேணுகா சாமி திட்டினதை பவித்ரா அவர்கள் சகித்து கொள்ள முடியாத காரணத்தினால தர்ஷன் அவர்கள்ட்ட சொல்லி தர்ஷன் அவர்கள் செஞ்ச செயலால இன்னைக்கு அவர் வந்து இறந்துட்டாருங்க. அவர் மட்டும் இல்லாமல் அவர் குடும்பமே ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர் உண்மையிலேயே செய்தது மிக மிக தவறு தான். அது யாருமே சரி சொல்ல முடியாதுங்க. ஏன்னா ஒரு ஆக்டர் அவர்களுக்கு ஆபாசன முறையில் போட்டோ எடுத்து அனுப்புறதும் அவங்க கிட்ட ஆபாசமாக மெசேஜ் பண்றதும் இது ரொம்ப ஒரு கேவலமான செயல் தான். ஆனாலும் கூட அந்த செயலை அவர் செய்திருந்தாலும் கூட நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா முறைப்படி காவல் நிலையத்தை போய் அணுகியிருக்கணும், நீதிமன்றத்தை போய் அணுகியிருக்கணும். இவர் எப்படி எனக்கு இந்த மாதிரி பாலியல் ரீதியாக துன்புறுத்தினாரு, எனக்கு எப்படி இந்த மாதிரி புகைப்படம்லாம் அனுப்புனாரு அப்படின்னு நீங்க போய் நீங்க நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல் நிலையத்திலேயோ நீதிமன்றத்திலயோ நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா கட்டாயம் அதன்படி அவங்க நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஆனா இதெல்லாம் செய்ய தவறிட்டு நீங்களே சட்டத்தை கையில் எடுத்தா இது எந்த வகையில சரியா இருக்கும்? எல்லாருமே திரையில ஹீரோவா இருக்கலாம், அதுக்குன்னு தரையில நான் ஹீரோவா இருப்பேன் அப்படின்னு செயலை செஞ்சா உண்மையிலேயே சிறையில போயிட்டு கம்பி தான் எண்ணணும். அதுக்கு உதாரணம் தான் தர்ஷன் அவர்கள். திரையில வந்து வில்லனை அடிக்கிறது, வில்லனை கொலை பண்றது அதெல்லாம் நம்ம பண்ண முடியும். ஆனா நிஜத்துல அதெல்லாம் நம்ம பண்ண முடியுமா? பண்ண முடியாது. ஏன்னா சட்டம்னு ஒன்று இருக்குது, அதுபடி தான் நம்ம நடந்தாகணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாம விட்டுட்டு தன்னோட காதலிக்கு இந்த மாதிரி தவறான முறையில் புகைப்படம் அனுப்புனா, தவறான ஆபாச முறையில் பேசினான்ற காரணத்தினால நீங்களே அவரை கொலை செஞ்சீங்கன்னா இது எந்த வகையில் சரியா இருக்கும்? சட்டத்தை நீங்களே கையில் எடுத்தீங்கன்னா அப்புறம் எதுக்கு சார் சட்டம்? ரேணுகாசாமி செஞ்சது தவறு தான், அது யாருமே நம்ம நியாயப்படுத்த முடியாது. அவர் செஞ்சது சரின்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஆனா நீங்க அவரை கொண்டு போய் கடத்தி ஒரு ஷெட்டில் அடைச்சி வச்சு அவ்வளவு தூரம் அவரை துன்புறுத்தி ரெண்டு காதுமே அறுத்து அவர் நெஞ்செலும்பை உடைச்சி மண்டையில வெட்டுப்பட்டு அவரோட உயிர் நாடியில மின்சாரத்தை பாய்ச்சி கைகாலெல்லாம் உடைக்கப்பட்டு அவரோட வாய் பகுதி ஃபுல்லா அத்தனை சேதாரப்படுத்தி கொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதெல்லாம் எந்த ஒரு நல்ல மனுஷனாச்சும் செய்வானாங்க? இவ்வளோ ஒரு கொடூரமான செயலை மிருகங்கள் கூட செய்யாது. அவ்வளோ ஒரு கேவலமான செயலை இவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சிருக்காங்க. உண்மையிலே இதுக்கான வழக்கறிஞர் இவங்க சார்பாக என்ன சொல்றாங்கன்னா, தர்ஷன் அவர்கள் செஞ்சாருன்றதுனால நீங்க எப்படிங்க சொல்ல முடியும்? அவர் அந்த ஏரியாவில் அந்த கார்ல போயிருப்பாரு, பிளாக் கலர் ஸ்கார்பியோ அந்த பகுதியில் அந்த நேரத்தில் போயிருக்கும், அவரோட மொபைல் நம்பர் அங்கே இருந்திருக்கும், போகும்போது அவர் ஷூ கலண்டு விழுந்திருக்கும், ஆனால் அவர் தான் கொலை செஞ்சாருன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு அவங்க வழக்கறிஞர் கேட்குறாங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்க கேள்வி என்னன்னா, நாலு பேர் நாங்கள் தான் வந்து கொலை பண்ணணும்னு சரணடைஞ்சாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த கொலை செய்யப்பட்ட நபர்லேருந்து அவங்க வீட்டிலேருந்து நூற்றி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டு வேறொரு காவல் நிலைய கஸ்டடியில் போயிட்டு அவங்க வந்து சரணடைஞ்சிருக்காங்க.
ஏன் இந்த பகுதியில் போய் சரணடையல? அப்படி இல்லையா அந்த கொலை நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் போயிட்டு இங்கேயே பக்கத்தில் காவல் நிலையம் இருக்கும்ல, அங்கேயே போயிட்டு சரணடைஞ்சிருக்காங்களா? அது செய்ய கிடையாது. இதுதான் பல்வேறு வகையான சந்தேகங்கள் ஏற்படுத்தி இதன் அடிப்படையில் தான் ஐந்து லட்ச ரூபாய் கொடுத்து இவர் தான் கொலை செய்ய பண்ணாருன்னு சொல்லி அவங்களே வாக்குமூலம் கொடுக்குறாங்க. நாலு பேர் வாக்குமூலம் கொடுத்தும் கூட இன்னுமே இவங்க வழக்கறிஞர் நியாயப்படுத்திட்டே இருக்காங்க. உண்மை ரொம்ப நாள் வெளியில போகாது, இவரே ஒரு வாயில ஒத்துப்பாரு, நாங்க தான் கொலை செஞ்சோன்னு சொல்லிட்டு. இவர் ஒத்துக்கிட்டாலும் சரி ஒத்துக்கலாலும் சரி உண்மையிலே செஞ்சது இவர் தான் சொல்லிட்டு நீதிமன்றம் அறிக்கையிலும் சரி காவல்துறை அறிக்கையிலும் சரி வெளியாயிருக்குதுங்க. தர்ஷன் அவர்கள் திரையில ஒரு வில்லன் மாதிரி தோட்டத்துல பார்க்க முடியுது. ஆனா நிஜத்திலுமே அவர் ஒரு வில்லன் மாதிரி தான் வாழ்ந்திருக்காரு. மனிதாபிமானத்து கொஞ்சம் கூட கிடையாது. கருணை அடிப்படையில் கூட இது மாதிரி செய்யக்கூடாது தம்பி, அவங்க ஒரு பெண்ணு, அவங்களை இந்த மாதிரிலாம் நீ தவறாக வந்து பேசக்கூடாது, மெசேஜ் பண்ணக்கூடாது, ஆயிரம் தான் இருந்தாலும் நீ என்னுடைய ரசிகன், என்னை பார்த்து நீ வளரணும், இந்த மாதிரி தவறான செயல் நீ ஈடுபடக்கூடாது அப்படின்னு அறிவுரையை சொல்லி அனுப்பியிருக்கலாம். இல்லையா அவர் ரெண்டு அடி அடிச்சு கூட அனுப்பியிருக்கலாங்க. அப்படி இல்லையா காவல்துறை போய் வழக்கு பதிவு பண்ணிருக்கலாம். ஆனால் இது எதையுமே செய்ய தவறிட்டு நீங்களே கூப்பிட்டு வந்து மறைமுகமாக அவரை கொலை பண்ணி கூவாத்துல எரிஞ்சிட்டு இப்போ நான் கொலை செய்யலை அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே ஆய்வுல வெளிவரும், உண்மை என்னைக்குமே வந்து வெளிவரும், அதை யாராலையுமே மாற்ற முடியாது, அதை வந்து மறைக்கவும் முடியாது. சட்டத்தை நீங்களே கையில் எடுத்ததுனால இன்னைக்கு சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்ட்டு அந்த பகுதியை சேர்ந்த முதலமைச்சர் சித்தராமையா அவர் வெளியிட்டிருக்காரு. இவர் எவ்வளவு பெரிய ஆக்டரா இருந்தாலும் கூட, இவர் பிரபலமான ஆளா இருந்தாலும் கூட, இவர் செஞ்சது மிக மிக தவறுங்க, சட்டப்படி இதை நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லிட்டு கர்நாடகா முதல்வர் சித்தராமையா அவர்கள் சொல்லியிருக்காரு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.